Maveeran news channel.
வணக்கம் நேயர்களே. சென்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் சென்னை மதுரவாயல் கிருஷ்ணா நகர் அஞ்சாவது தெருவில் சிவப்பிரியா அறக்கட்டளை அலுவலகம் அருகில் பாரதிய இந்து பரிவார் மற்றும் சிவப்பிரியா நற்பவி பொதுநல அறக்கட்டளை இணைந்து நடத்திய நாலாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு பாரதிய இந்து பரிவாரின் தேசிய மகளிர் அணி தலைவி, சிவப்பிரியா பொதுநல அறக்கட்டளையின் நிறுவன இயக்குனர் வீரமங்கை வலசை வி பிரியா அவர்கள் தலைமையில் இந்த சிறப்புமிக விநாயகர் பூஜை நடந்தது. இதில் தேமுதிகவின் தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விநாயகர் பூஜையை செய்து மகளிர்களுக்கு சேலை வழங்கினார். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் விநாயகர் பூஜை மற்றும் மகளிருக்கு சேலை வழங்கும் விழா, அன்னதானம் ஆகியவை சீரும் சிறப்புமாக நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு கேரள மேளம் வான வேடிக்கை வெடித்தும் மாலை அணிவித்து மலர் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை போற்றியும் திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வரவேற்றார்கள். வரவேற்பை ஏற்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விநாயகர் பூஜையை முடித்து மகளிர்களுக்கு சேலை வழங்கினார். அதன் பின் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வலசை வி பிரியா அவர்களை மனதார வாழ்த்தி சென்றார். இதில் பாரதிய இந்து பரிவாரின் தேசிய தலைவர் ஆர் பி ராஜன், பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம், கவிஞர் கற்பகாம்பாள், திரு வெங்கடேஷ், ஐயா கோயில் ஐயப்பன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், பாரதிய இந்து பரிவார் நிர்வாகிகள், தேமுதிக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், நண்பர்கள், சிவப்பிரியா அறக்கட்டளையின் நிர்வாகிகள், ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.